வணக்கம், யோக புவனத்திலிருந்து Dr Bhuvaneswari. இந்த Yoga Bhuvanam அப்படிங்கிற சேனல் உங்களுக்கு என்ன சொல்ல போகுது? அதாவது யோக பயிற்சியை இதனால் வரைக்கும் நான் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தேன், இப்போ விட்டு போயிடுச்சு. இல்லை புதுசாக நான் யோக பயிற்சியை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். யோக பயிற்சிங்கிறது எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க, எனக்கு அது என்னங்கிறத டீட்டெயில்டாக தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த எபிசோடில் நான் ஒரு பேசிக்கான விஷயங்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் இதை இன்னும் ஃபைன் டியூன் பண்ணிக்கிறதுக்கோ இல்லை ஆரம்பிக்கிறதுக்கோ சரியான நேரம், இடம், உணவு, எப்படி எங்கே பண்ணணும், எப்படி பண்ணணும், எவ்வளோ நேரம் பண்ணணும், இதை பற்றி தான் இந்த எபிசோடில் பேச போகிறோம். அதனால இதை பற்றி தெரியணும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து எப்படி சரியான முறையில் யோக பயிற்சி செய்யணும் அப்படின்னா இந்த Yoga Bhuvanam அப்படிங்கிற சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்பொழுது உங்களுக்கு யோக புவனத்திலிருந்து முக்கியமான என்னெல்லாம் சொல்கிறோமோ அது எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக முதல்ல கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம யோக பயிற்சியினுடைய பேசிக் பற்றி பார்ப்போம். முதல்ல யோகா அப்படின்னா என்ன? மனசையும் உடம்பையும் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு புள்ளி, அதுதான் யோகம் அப்படிங்கிறது. அதாவது யோகம் அப்படின்னா அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். ஆனால் அதே சமயத்தில் யோக பயிற்சி அதாவது அதில் என்னென்ன பயிற்சிகள் இருக்கு, யோகம் அப்படிங்கிறதே ஃபோக்கஸ் தான், கான்சன்ட்ரேஷன் தான். கான்சன்ட்ரேஷனோட நீங்கள் என்ன வேலை பண்ணாலும் அது யோகம் தான். ஓகேங்களா? ஸோ நான் யோகா பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஜென்ரலான வேர்டே முதல்ல தப்பு. நான் ஆசன பயிற்சி பண்ண போகிறேன், தியான பயிற்சி பண்ண போகிறேன், பிராணாயாம மூச்சு பயிற்சி பண்ண போகிறேங்கிறது தான் சரி. சரி, இதை எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னா, இதை 5 வயதில் ஆரம்பித்து நாம் வாழக்கூடிய நாளில் 90 100 வயது வரைக்கும் எப்போ வேணும்னாலும் செய்யலாம். நீங்கள் 110 வயது 115 வயது வாழறீங்கன்னா கூட நீங்கள் தாராளமாக அந்த யோக பயிற்சியை செய்யலாம். ஸோ யார் யாரெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சில வியாதி உள்ளவங்க சில பயிற்சிகளை செய்யக்கூடாது. அது ஆசன பயிற்சி ஆகட்டும், மூச்சு பயிற்சி ஆகட்டும், முதிரை பயிற்சி ஆகட்டும், வியாதி உள்ளவங்க அவங்களுக்கு தேவையானது எது அப்படிங்கிறத பார்த்து செய்யணும். அடுத்தது நேரம் அப்படிங்கிறது, அதாவது சூரியன் உதிப்பதற்கு 2.5 மணி நேரத்துக்கு முன்னாடி இருக்கிறது தான் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்றோம். எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு நேர விகிதம் இருக்கு இல்லையா? ஸோ எந்த நாட்டில் நீங்கள் இருந்தாலும் சரி, சூரியன் உதிப்பதற்கு 2.5 மணி நேரத்துக்கு முன்னாடி இருக்கிறது தான் பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது. இப்போ நான் 3:30 மணி, 4 மணி, 4:30 மணி அந்த நேரத்தில் எனக்கு செய்ய முடியல அப்படின்னீங்கன்னா, பெஸ்ட்டு நான் சொல்றது என்னன்னா 4 to 6, morning 4 to 6, evening 4 to 6, இந்த ரெண்டு டைமில் நீங்கள் எப்போ வேணும்னாலும் யோகா பயிற்சி செய்யலாம். ஆனால் ஈவினிங் செய்கிறத விட மார்னிங் செய்கிறதுல எப்போவுமே அதிகமான ஒரு பயன் கிடைக்கும். அதாவது ஈவினிங் வந்து நீங்கள் 21 நாள் செய்யக்கூடிய அந்த பயிற்சி, யோக பயிற்சியினுடைய பலன் வந்து மார்னிங்கில் 8 நாட்களில் கிடைச்சிருது அப்படிங்கிறது தான் அதனுடைய பலன். அடுத்து அதே மாதிரி இப்போ எப்படி செய்யலாம் அப்படின்னா, காற்றோட்டமான இடமா இருக்கணும், கொஞ்சம் வெளிச்சம் வரக்கூடிய இடமா இருக்கணும். இல்லை பிரம்ம முகூர்த்தத்தில் நான் செய்கிறேன் அப்படின்னா வெளிச்சம் தேவையில்லை, பால்கனிலேயோ மொட்டை மாடியிலையோ இல்லை உங்கள் வீட்டில் காற்றோட்டம், வெளிக்காற்று, பிரபஞ்சத்தினுடைய காற்று உங்கள் மேலே படுற மாதிரி அந்த மாதிரி இடத்துல நீங்கள் ஒரு விரிப்பு வச்சுக்கணும். இன்னொன்று, யோக பயிற்சி ஒரு இடத்துல பண்ணுறீங்கன்னா எப்போவுமே அதே இடத்துல நீங்கள் பயிற்சி பண்ணால் பலன் அதிகமாக கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு விரிப்பு, இப்போ நான் போட்டிருக்கிற மாதிரி ஒரு யோகா மேட் போட்டுக்கலாம், இல்லை ஒரு தறி போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு கார்பெட் போட்டுக்கலாம். ஸோ அந்த கார்பெட்டை வேற எதுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் யோகா பண்ணுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. அடுத்தது, யோகா பண்ணும்பொழுது உங்களுடைய வயிற்றில், அதாவது யோகா பயிற்சி, ஆசன பயிற்சி, மூச்சு பயிற்சி எல்லாம் பண்ணும்பொழுது உங்களுடைய வயிறு வந்து எம்டியாக இருக்கணும். சாப்பாடு இருந்ததுன்னா நீங்கள் பண்ணுற பயிற்சிகள் வந்து எதிர்விளைவுகளை சில சமயம் ஏற்படுத்தலாம். அதனால வயிறு எம்டியாக இருக்கிறது நல்லது. அதனால தான் காலையில் 4 to 6, சாயங்காலம் 4 to 6 அப்படிங்கிற டைம் வச்சிருக்கிறோம். அடுத்தது உடை. ஈஸியான உடையாக போட்டுக்கோங்க. இறுக்கமான உடையாக இல்லாமல் ஈஸியான உடையாக போட்டுக்கோங்க. பெல்ட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கர்ச்சீஃபு, மொபைலு அதெல்லாம் பாக்கெட்டில் இருக்கக்கூடாது. லூஸான ஒரு பாட்டம், லூஸான ஒரு டாப், அந்த மாதிரி நீங்கள் கை கால்களை தூக்கும் போதும் வளைக்கும் போதும் அது வந்து உங்களுக்கு வசதியாக இருக்கணும். உங்களை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ பருத்தி ஆடைகள், அதாவது காட்டன் துணிகளை போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் சிந்தட்டிக் போட்டிங்கன்னா உங்களை உறுத்தாமையும் அரிக்காமையும் இருக்கணும். ஏன்னா சிந்தட்டிக் போட்டு நீங்கள் யோகா பண்ணும்போது வேர்க்கும். வேர்க்கும் போது என்ன ஆகும்னா அரிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு அது உங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும். அதனால நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பருத்தியால் பண்ணுற துணிகளை போடுறது நல்லது. அதே மாதிரி பண்ணி முடிச்ச பிற்பாடு உடனே காஃபி குடிக்கலாமா, தண்ணி குடிக்கலாமா அப்படின்னா பயிற்சி செய்த பிறகு ஒரு 20லேருந்து 25 நிமிடம் உங்களை தளர்வுற பயிற்சி பண்ண பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் காஃபியோ டீயோ இல்லை தண்ணியோ என்ன வேணாலும் குடிக்கலாம். சாப்பாடு அப்படிங்கிறது எப்போ சாப்பிடணும் அப்படின்னா யோகா பயிற்சி பண்ணி ஒரு அரை மணிலேருந்து 3/4 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் சாப்பாடை சாப்பிடலாம். அது பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஈவினிங் பயிற்சிக்கு அப்புறம் டின்னராக இருந்தாலும் சரி. இதுதான் இதனுடைய வழிமுறைகள். யோகா செய்யும் பொழுது நம்ம பின்பற்றக்கூடிய வழிமுறைகள். அதே மாதிரி சைலண்ட்டாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா மைல்டாக ஏதாவது ஒரு மியூசிக், உங்களுக்கு பிடிச்ச மியூசிக்காக போட்டுக்கலாம். சத்தமாக இருந்ததுன்னா யோகா அப்படிங்கிறது ஸ்லோ ப்ராசஸ், மூச்சோட ஒரு ரிதமேட்டிக்காக பண்ணக்கூடிய ஒரு பயிற்சி. அந்த பயிற்சியில் நீங்கள் அதீதமான சப்தமுள்ள இசையை கேட்டுகிட்டே நீங்கள் பயிற்சி பண்ணீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய ப்ரீத்திங் வந்து முதல்ல தடைப்படும், அந்த ரிதம் வந்து தடைப்படும். அதனால அமைதியாகவோ அல்லது ரொம்ப மெலோடியான மியூசிக்கோ வச்சுக்கிட்டு அழகாக ஒரு மேட்டை போட்டு காற்றோட்டமான இடத்துல வயிறு எம்டியாக இருக்கும் பொழுது நல்ல ஒரு பயிற்சி. எவ்வளவு நேரம் பண்ணலாம், அது ஒரு முக்கியமான கேள்வி. 40 நிமிடத்திலிருந்து 1 மணி நேரம், சில சமயம் 1.5 மணி நேரம் வரைக்கும் கூட பண்ணலாம். ஆனால் நேரம் இல்லைன்னா ஒரு 20 நிமிஷமாவது நீங்கள் பண்ணணும். எப்படி பண்ணலாம், எவ்வளோ பிராணாயாமா பண்ணணும், எவ்வளோ ஆசன பயிற்சி பண்ணணும், முத்திரை பயிற்சி பண்ணணும், தியான பயிற்சி பண்ணணும், எப்படியெல்லாம் பண்ணலாம், அதெல்லாம் தான் வரக்கூடிய எபிசோடில் பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.